ஆமா அவ்வளோ கோடி கொடியாக சம்பாதிக்கிறீங்களா என்ன கட்டுப்போங்களேன் டாக்ஸு உங்களுக்கு என்ன கேடு மேடையில் இருக்கிற நிறைய பேர் லாஸ்ட் ஒரு வாரம் பயங்கரமாக அழுதிருக்கும் எனக்கு தெரியும் தமிழ் டாக்கர்ஸ்ல ஆரம்பித்து ஒரு நூற்றி ஐம்பது சைட்ல இந்த ரெண்டு படமுமே இருக்கு ஒரு ஹீரோயின் வச்சு படம் எடுக்கும்போது அது பெரிய ஹீரோயினா இருக்கிற பட்சத்துல அவங்க கூட இருக்கிற எட்டு பேருக்கு சம்பளம் கொடுக்கணும் எனக்கு தெரிஞ்ச எல்லா பிரச்சனைக்கும் வள்ளூர் கோட்டம்ல போய் உண்ணாவிரதம் இருக்கிற சொல்யூஷன் கிடையாது தியேட்டர் ஸ்ட்ரைக் ஒரு நாலு நாள் தமிழ்நாடு இது வைக்கலும் பார்க்காத ஒரு விஷயம் அது மறுபடியும் இன்றைக்கி முடிஞ்சு நாளிலேருந்து தேட்ரு ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்றது எங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப சந்தோஷம் இந்த மேடியல மட்டும் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது இந்த ரெண்டு படத்துலையும் சேர்ந்து ஒரு ஐநூறு அறநூறு பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் நாளையிலேருந்து படம் மறுபடியும் ஓடப்போகுது அப்படின்றது தான் தேங்க்யூ ஸோ மச் அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு அப்புறம் தேட்ரு அசோசியேஷன் அதுக்கப்புறம் தயாரி ச தாரியப்பாளைய சங்க நிர்வாகிகள் அதுக்கப்புறம் எல்லா சங்கத்தையும் சேர்ந்தவங்களுக்கு ஒரு சாதாரண ம ஒரு பையனாக ஒரு ச என்ன என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இந்த நாலு நாளில் என்ன பேசினாங்க என் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன எப்படி பாதிச்சுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன ரொம்ப பாதிச்சுது நான் இதெல்லாம் இங்க பேசலாமா வேணாமான்னு சொல்லிட்டு விஜய் விஜய்கிட்ட கௌதம் எல்லாம் கேட்டேன் நான் எனக்கு தெரியல இது பேசலாமா வேணாமான்னு சொல்லிட்டு பட் ஒரு சில விஷயங்கள் எனக்கு சொல்லணுன் இருக்கு இவன் தந்திரன் அப்படின்ற படம் வந்து ரொம்ப ரொம்ப பொருளாதார ரீதியாக நிறையா கஷ்டங்களுக்கு நடுவில் எடுக்கப்பட்ட ஒரு படம் கண்ணன் டைரக்டர் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸும் பண்ணியிருக்கார் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளைக்கும் அன்றைக்கு நாள் ஷூட்டிங்கோட காசு ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னா வந்து பன்னெண்டே முக்கால் ஒரு மணிக்கு தான் அவர் காசை அரேஞ்ச் பண்ணுவார் ஸோ அந்த மாதிரி நிறைய டிஃபிகல்ட்டிஸோட இந்த படத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸாக ஒரு நாலஞ்சு பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க இப்போ கடைசி வரைக்கும் இருந்தது ஒரு மூணு நாலு பேர் இருப்பாங்க அண்ட் ஸ்டார்டிங்லேருந்து நிறைய பேர் க்ரூ மாறிச்சு கொஞ்சம் பேர் வந்தாங்க போனாங்க பிகாஸ் அவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் நடுவில் தான் இந்த படம் எடுத்தோம் ஒரு லொக்கேஷனை ஒரு ஆர்டிஸ்ட்டை எவ்வளோ அதிகமாக யூஸ் பண்ணி எவ்வளோ எஃபிஷியண்டாக எடுக்க முடியுமோ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் ரொம்ப சின்னதாக எடுக்கப்பட்ட படம் இந்த படத்தை நாங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸ் முன்னாடி பார்த்தோம் ரிலீஸ்க்கு முன்னாடி நான் பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்கு சார் நல்லா இருக்குது சார் ஓகேவாக இருக்குது எனக்கு பிடிச்சிருக்கேன் அப்படி இந்த மாதிரி தான் நான் சொன்னேன் ஏன்னால் வந்து தப்பாகவே இல்லை ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ஆனால் எனக்கு அது மாதிரி சொல்லு சார் நம்ம நடிச்சிருக்கோன்றதுனால அப்படி சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானே இல்லை ஓகேவாக இருக்கேன் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டேன் போது தான் எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய நம்பிக்கை வந்தது நீங்கள் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இந்த படம் நிஜமாலே ரொம்ப நல்லா அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் கொடுத்தீங்க அப்போ ஏதோ ஒரு மாதிரி ஹோப் இருந்தது த்ரீ டேஸ் ஆச்சு இந்த த்ரீ டேஸ்லேயும் சோஷியல் மீடியாலும் சரி இந்த படத்துக்கு காலேஜ் பசங்க ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க எனிபடி யூஸ் ஃப்ரம் டுவெண்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் அவ்வளோ ஆதரவு கொடுத்தாங்க பட் திடீர்னு வந்து ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி படம் நாளையிலேருந்து தியேட்டரில் இல்லை போது ரொம்ப பெரிய டிசப்பாயின்ட்மெண்ட் நான் ஒரு நடிகர் நான் வந்து ஒரு நாலஞ்சு படம் இப்போ நடிச்சிட்ருக்கேன் நான் இந்த படம் இல்லைனா இன்னொரு படம் நடிக்க போயிடுவேன் பட் ஆனால் இவர் வந்து கிட்டத்தட்ட ஆறாவது படம் இது இத்தனை வருஷமாக சினிமாவில் இருக்கார் அண்ட் அவருக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் ஃபார் இஸ் லைவ்லிஹுட் நாட் ஃபார் தட் மேன் அலோன் இந்த படத்தில் ஒர்க் பண்ண இவர் கூட ஒர்க் பண்ண முந்நூறு பேருக்கு அண்ட் டிரெக்டர் விஜய் பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டீஸோட இந்த படம் வந்து நாங்கள் கம்மி பட்ஜெட்டில் எடுத்தோம்னா ரொம்ப பெரிய பொருட்செலவில் நிறைய காசை இன்வெஸ்ட் பண்ணி எடுத்த ஒரு படம் செகண்ட் வீக் அவங்க ஃபர்ஸ்ட் வீக்கோட அதிக கலெக்ஷன் எதிர்பார்த்தாங்க அவர் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஸோ ஒவ்வொரு ராத்திரியும் அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அது அவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருக்கார் இன்ஃபேக்ட் இந்த நிறைய படத்தில் பார்த்தா நம்ம ஆம்பளைங்க அழக்கூடாது அப்படிலாம் சொல்லிட்டு பஞ்சு அதெல்லாம் போய் ஆம்பளைலாம் அழலாம் யார் வேணாலும் அழலாம் சோகமாக இருந்தால் ஸோ இந்த மேடையில் இருக்கிற நிறைய பேர் லாஸ்ட்டு ஒரு வாரம் பயங்கரமாக அழுதுருக்கும் அண்ட் கௌதம் கார்த்திக் ஃபார் இட் இஸ் அன் இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் ரங்குன்னு ஒரு படம் ஓடிடுச்சு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இந்த படம் பேக் டு பேக் ஹிட்டாக இருக்க வேண்டிய படம் ஒரே ஒரு இது கடவுள் புண்ணியத்தில் நாளைக்கு மறுபடியும் வந்து தேட்டர்லாம் ஓப்பன் ஆகி இந்த வீக்கெண்ட் எங்களுக்கு கிடச்சிருக்கு அதுக்கு ஒரு நன்றி நான் எதுக்கு பேசலாமா வேணாமான்னு சொன்னேன்னா தேட்ரு இன்னைக்கு திறந்துட்டாங்க ப்ராப்ளம் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் இதுக்கப்புறம் ஒரு கமிட்டி போட்டு லோக்கல் டாக்ஸ் வேணுமா வேணாமான்னு டிசைட் பண்ணுவாங்க இது எல்லாம் பெரியவங்க டிசைட் பண்ண வேண்டியது நான் சினிமாவுக்கு வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் தான் ஆகுது நான் ரொம்ப கம்மி படங்கள் தான் பதினஞ்சு கிட்ட தான் நடிச்சிருக்கேன் நான் பார்க்கும்போதே என் கண்ணு முன்னாடி அவ்வளோ பிரச்சனை இருக்குது இது வந்து நான் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லும்போது இங்கே எதுவும் கரெக்டாக நடக்கலாம் சொல்ல பட் ஆனால் இங்கே இதுவும் சூப்பராக நடக்கலாம் இங்கே இருக்கிற டேலண்ட்டுக்கு இங்கே இருக்கிற ஆர்ட்டிஸ்க்கு இங்கே இருக்கிற கிரியேட்டர்ஸ்க்கு மொட்டராஜே ஒரு ப்ரொடியூசர் என்கிட்ட சொன்னார் மொட்டை ராஜேந்திரன் வச்சு ஷூட் பண்ணிகிட்ருக்கும் போது அந்த இடத்துல வந்து ஹேர் ட்ரெஸ்ஸர் இருக்காங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் கேட்டால் இல்லை சார் யூனியன் படி ஹேர் ட்ரெஸ்ஸர் ஒருத்தர் இருக்கணுமே அப்படின்னு இருக்காங்க ஸோ எதுக்கு மொட்டராஜேந்திரன் வச்சு ஷூட் பண்ணும்போது ஆட்ரெஸர் அந்த ப்ரொடியூசர் தெரியாது பட் ரூல்ஸ் படி அவர் காசு தான் கொடுத்தாவணும் ஒரு ஹீரோயின் வச்சு படம் எடுக்கும்போது அது பெரிய ஹீரோயினாக இருக்கிற பட்சத்தில் அவங்க கூட இருக்கிற எட்டு பேருக்கு சம்பளம் கொடுக்கணும் ஒரு நாளைக்கு மினிமம் ரூபா ஆகும் அவங்க படத்தில் முப்பது நாள் நடிச்சாங்கன்னா எவ்வளோ காசுன்னு பாருங்கள் அண்ட் இதெல்லாம் வந்து நான் பார்க்குற ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இன்றைக்கி வந்து நான் ஒரு ஷூட்டிங்கில் தான் இப்போ வரேன் அங்கே வந்து ஒரு நூறு ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க இவங்க நூறு பேருக்கும் வந்து ஒரு சம்பளம் கம்பெனிலேருந்து கொடுக்குதுன்னா அந்த ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு போகிற சம்பளம் அதில் பாதி தான் போகும் நடுவில் கமிஷன் எடுத்துப்பாங்க ஸோ எனக்கு இருக்கிற நாலேஜ் ரொம்ப கம்மி சினிமா பற்றி எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது பட் ஆனால் பேசிக்காக நான் இங்கே அஞ்சு வருஷம் வேலை செஞ்சதில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணாலே இது வந்து தேட்டர் மூடிட்டுச்சு திருப்பி திறந்துச்சுன்னு விடாமல் திஸ் இஸ் டைம் டு ரீக்ரூப் அண்ட் திங்க் லாட் நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இல்லை நேரில் பார்க்கும்போது நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க என்ன சினிமாவில் நார்மலாக எதாவது பிரச்சனை அப்படின்னாலே வெளியில் இருக்கு என்ன கேட்குதுங்களா கேட்கலையா இருங்க சார் சீக்கிரமே இந்த படம் ஹிட் ஆகிட்டு நாங்களே சரி பண்ணி கொடுத்துர்றோம் இல்லைல்ல நான் நான் வந்து உணர்ச்சியாக பேசுங்க ஸ்டேஜாக பேசலை சரி ஓ அந்த ஃப்ளோ போயிடுச்சு இல்லை சினிமாவில் நார்மலாக பிரச்சனை அப்படின்னாலே வந்து சாதாரண மக்கள் எல்லாருக்குமே வந்து ஆமாம் கோடி கோடிக்கோடியாக சம்பாதிக்கிறீங்களே என்ன கட்டு கட்டுப்போங்களேன் டாக்ஸ் உங்களுக்கு என்ன கேடு இவ்வளவு கொள்ள கொள்ள அடிக்கிறீங்களா இவ்வளவு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம் இந்த படத்துலயே இவன் தந்திரன்லயே ஒரு சீன் இருக்கு ஐடில வேலை செய்யறவங்கலாம் வந்து டேய் நீங்களா ஐடி கார பசங்களா ஐட்டக்கார பசங்க லட்ச லட்சமா சம்பாதிச்சு குடிக்கிறீங்கல்ல எங்க கிட்ட வந்து பேரம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிச்சி ஸ்ட்ரீட் பாய் வந்து திட்டு அவர் அப்ப நான் அந்த இடத்துல போயிட்டு ஒரு டைலாக் பேசுவேன் ஐடி வேலையை வந்து கஷ்டம் இல்ல அது அது ஈஸி இல்ல அதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன் மினிட் அது எண்டுல சொல்லுவேன் அவங்களுக்கும் காசு மரத்துல காய்க்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு அண்ட் கண்டிப்பாக அதே தான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் வெளியில் ஏன் அது தெரியறதில்லை அப்படின்னா அதுக்கும் நாங்களே தான் காரணம் பிகாஸ் எல்லா படமுமே சூப்பர் ரேட் எல்லா படத்துக்குமே சக்ஸஸ் பார்ட்டி எல்லா படமுமே ஹண்ட்ரட் டேஸ் வசூல் கோடி கோடியாக வசூல் நூறு கோடி ரூபாய் ரூபா போது மக்களுக்கு இவ்வளோ காசு இருக்கிறவங்க ஏன் டேக்ஸ் பிடிக்க கொட்ட மாட்டேன்றாங்கன்ற ஒரு கோபம் இருக்குது ஆக்சுவலாக இதெல்லாம் ரியாலிட்டி கிடையாது இங்கேயும் நிறையா கஷ்டம் இருக்குது அண்ட் மக்களுக்கு நாங்கள் கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எஸ் இட் இஸ் எ கிளாமரஸ் ப்ரொ ப்ரொஃபஷன் அண்ட் நிறையா சாதாரண மக்கள் சம்பாதிக்கிறதோடு இங்கே நிறையா சம்பாதியம் இருக்குது அது ரொம்ப சில பேருக்கு தான் மூஞ்சி தெரிகிற வெளியில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த காசு போகுது பின்னாடி இருக்கிற ஒரு லட்சக்கணக்கான மக்கள் இதை இருக்காங்க டெய்லி டெய்லி அவங்களோட வேலை ஆ அந்த ஆஃபீஸ் போயிட்டு ஒரு மாதம் ஃபுல்லாக வேலை செஞ்சால் அவங்களுக்கு மாதம் சம்பளம் கிடைக்கிற மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக லைட்டு தூக்கினா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அந்த ட்ராலியை தள்ளினா ஒருத்தருக்கு சம்பளம் கிடைக்கும் அந்த மாதிரி இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்காக அடுத்த மூணு நாளைக்கு இந்த படத்தை தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு தெரியும் தமிழ் டாக்கர்ஸில் ஆரம்பித்து ஒரு நூற்றி ஐம்பது சைட்டில் இந்த ரெண்டு படமுமே இருக்குது அண்ட் இட் இஸ் வெரி ஈஸி டு வாட்ச் எனி இப்போ திருட்டு டிவிடி போயிடுச்சு அது ஆக்சுவலா அது நூரில் பத்து பேர் வாங்கினாலே பெரிய விஷயம் மீறி தொண்ணூறு பேர் ஃபோன்லேயே படம் பார்த்துடுறாங்க அது பார்க்கக்கூடாது நீங்கள் பார்க்காதீங்க நாங்கள் ரிக்வஸ்ட் சொல்கிறோம் நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது பட் ஆனால் இட் இஸ் ஆல்சோ அபவுட் அன் இண்டஸ்ட்ரி விச் ஹாஸ் லேக்ஸ் ஆஃப் பீப்புள் ஹுவர் ஒர்க்கிங் டெடிகேட்லி அவங்களுக்கு சாப்பாடே கிடையாது நாளைக்கு நாலு நாள் ஷூட்டிங் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டம் ஆகுது ஏன்னா மாத சம்பளம் கிடையாது டெய்லி சம்பளம் ஸோ இவ்வளோ பேர் இன்வால்வ் ஆகியிருக்காங்க எங்கள் சைட்லையும் தப்பு இருக்குது அண்ட் ஐ ிக்வெஸ்ட் ஆல் த பேர் அழகப்பன் சார் மாதிரி தமிழ் சினிமாவில் ஐம்பது வருஷமாக நாற்பது வருஷமாக முப்பது வருஷமாக பெரிய மனிதர்கள் நிறைய நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க மறுபடியும் ஒரு வாட்டி எல்லோரும் ரீக்ரூப் ஆகி என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதை அட்ரஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்ச எல்லா பிரச்சனைக்கும் வள்ளூர் கோட்டமில் போய் இருக்கிற சொல்யூஷன் கிடையாது டெக்னாலஜி டெவலப் ஆச்சுன்னா நான் ஏற்கனவே இதை சொல்லியிருந்தேன் வி ஹேவ் டு கோ அலாங் வித் த டெக்னாலஜி வி ஹேவ் டு க்ரோ வித் த டெக்னாலஜி ஸோ என்னெல்லாம் சொல்யூஷன் பாசிபிளாக இந்த இண்டஸ்ட்ரியை பெட்டர் ஆக்க முடியும் எல்லாரையும் லாபகரமான மனிதர்களாக ஆக்க முடியும் பார்க்குறவங்களுக்கும் வந்து திட்டே பார்க்காம சந்தோஷமாக படம் பார்க்க வைக்க முடியும் அப்படின்னு பண்ணணும் அது என்னோட ரிக்வஸ்ட் தாழ்மையாக அண்ட் மக்களுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தயவு செஞ்சு இந்த படங்களை மூணு நாள் தியேட்டரில் இருக்குது போய் பாருங்கள் மூணு நாள்ன்றது இந்த வீக்கெண்ட் எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் ப்ளீஸ் வாட்ச் த ஃபில்ம் ஆன் தேட்டர்ஸ் இவன் தந்திரன் நான் வனமகன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி நன்றி